கர்மம் மானத்தையே வாங்கி தொலைறாரு.
வீட்டில் போய் நீ கொலவான்னு வீட்டில் போய் பாரு என்ன பண்ணுறான் பாரு.
அதுக்கு என்னை விட்டு கர்மம், நான் போய்க்கிறேன்.
நீ எதுக்கு ஏறிட்டு வர?
ரோட்ல அப்புறம் எதுக்கு அப்படி பேசுறீங்க? எதுக்கு அப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஏய்
என்ன என்ன
பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பாத்தீங்க இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இங்க பாருங்க, இவ பண்றதே சரியில்லை.
யார் பண்றது சரியில்லை?
நீ தான் நீ பண்றதே சரியில்லை.
என்ன எதுக்கு சும்மா கை அடிக்கிறதுக்கு வாங்கிட்டு வாங்கிட்டு வர்றீங்க
வாரம்போது சும்மா நொய்யு நொய்யு நொய்யுன்ட்டே வந்துட்டு இருந்தானே மனுஷன் நிம்மதியா இருக்க முடியுமாடி?
நீங்க?
ஆ
இங்க பாருங்க, சிகரெட்டு கொண்டு போங்க அக்கட்டால.
ஆ ஐயே.
மூஞ்சி மேல வந்து புகைய விட்டுட்டு.
ஏய் நீ ஒ நீ ஒழுக்கமா இருக்கவங்க இல்லை கிளம்பி இப்போ கிளம்பி கார் விட்டு இறங்கி போயிரு நீ.
என்ன நான் எது கிளம்பி போனோம்?
ஆ அப்புறம் நொய்யு நொய்யுன்ட்டு வந்துட்டுக்கிற கார் ஓட்டிட்டு வரதா நிம்மதியா ஒரு மனசு நிம்மதியா இருக்கிற கூடுறிய.
நான் எது கிளம்பி போனோம்?
எப்போ பார்த்தாலும் குழவி கூட்டுக்குள்ள குழவி பூந்த மாதிரி சும்மா நொய்யு நொய்யு நொய்யும் கத்திக்கிட்டே வந்துட்டுக்கிறாங்க ஃப்ரெண்ட்ஸ்.
கத்துறேன்னா நீங்க வந்து பண்றதுதான் பேசுறேன்னா எனக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா?
நீ மூந்த மூஞ்சி தூக்கி வைக்கிறது இந்த ஒரு மாதிரி ஆ அப்படின்ட்டு போறது இதெல்லாம் வச்சுருந்தீங்கன்னா அவ்வளோதான் மரியாதை கெட்டு போயிரு. சரியா?
உங்களுக்கு மரியாதை கெட்டு போயிரு. நீங்க முதல்ல கரெக்டா நடந்துக்கிறீங்களா?
என்னடி கரெக்டாக நடக்கல?
நீங்க எல்லாம் முதல்ல மாதிரி இல்ல, சரியா?
முதல்ல மாதிரி இல்லைன்னா எது அப்போ தவளை மாதிரி இருக்கிறாங்களா?
இந்த கிண்டல் நக்கல் பேச்சுக்கெல்லாம் எனக்கு சிரிப்பு வராது. டென்ஷன்ல இருக்கும்போது காமெடி பண்ணிட்டு இருக்காதீங்க, எரிச்சல் தான் வருது.
ஆ என்ன சார் வேற உங்க அம்மா வாய் மூட சொல்றா.
ஆமா, இப்படிதான் சொல்லி கொடுப்பாங்களா? ஆமா, எப்படி சொல்றான் பாருங்க. நல்லா உங்களையாட்டும் பழக்கி வைக்காதீங்க பையனையுமே.
அப்புறம் வாய வாயை கம்முனுரு
அப்படி சொல்லக்கூடாது, தப்பு.
சொல்லிட்டே சாமி கம்முனுரு.
அப்படி சொல்லக்கூடாது. உங்க அப்பாக்கு தான் அறிவு இல்லை, அப்படி சொல்லாத.
இப்போ நீ என்ன பண்ற? இப்போ இல்லைன்னு கிளம்பி கீழே இறங்கிரு நீ.
இறங்க முடியாது. நான் எதுக்கு இறங்கணும்?
இப்போ எதுக்கு நீ எப்போ பார்த்தாலும் ஏதோ ஒன்று சொல்லிட்டே இருப்ப, ஏதோ நொய் நொயின்ட்டே இருப்ப.
நீங்க கரெக்டா இல்லைன்னா நான் சொல்லதான் செய்வேன்.
என்னடி கரெக்டாக சொல்றி? என்ன நீ சொல்றி?
கம்முன்னு போயிருங்க. நீங்க பண்றதெல்லாம் எனக்கு தெரிஞ்சியாதுன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களா? இன்னும் என்ன முட்டாளாவே நினைச்சிட்டு இருக்கிறீங்களா?
என்னடி வந்தாங்க சொல்றி?
உங்களுக்கு நானும் பையனெல்லாம் முக்கியமே இல்லை. நீங்க வேற யாரோ முக்கியம்னு நினைச்சிட்டு இது பண்ணிட்டு இருக்கிறீங்க, சரியா?
ஆ வேற யாரோ யார் முக்கியம்
வேண்டாம், நான் எல்லாத்தையும் சொல்லிடுவேன். கம்முன்னு போயிருங்க.
சொல்லு சொல்லு, எல்லாத்தையும் சொல்லு, எல்லாத்தையும் சொல்றி.
வெளியே கிளம்பிட்டு இருக்கேன். சொன்னா எனக்கும் தான் அசிங்கமா இருக்கு. கம்முன்னு வாங்க.
என்னடி அசிங்கப்படுற அளவுக்கு என்னப்பா அப்படி ஒன்றும் பெருசா?
அதாங்க, நீங்க வந்து நீங்க பண்ற எதுவுமே எனக்கு தெரியாதுன்னு நினைச்சு பண்ணிட்டு இருக்கிறீங்க. சொல்லுவாங்க, அந்த பூனை கண்ணை மூடிச்சுன்னா உலகமே இருந்துருச்சுன்னு நினைச்சுக்கிட்டு, அந்த மாதிரி நீங்க நினைச்சிட்டு பண்ணிட்டு இருக்கிறீங்க.
ஆ
ஆனா எனக்கு எல்லாமே தெரியும், புரியுதா?
எல்லாமே தெரியும்னா வாடி கீழே இறங்கி வாடி. ஏய் கீழே கீழே இறங்கி வாடி, வாடி கீழே.
தேவையில்லாம கை வைக்கிற வேலை வச்சுக்காதீங்க. இது கை கிளம்புங்க. நீங்க சும்மா என்னமோ வந்துட்டு தலை இது இறங்கி நான் நடு என்ன ரோட்ல வச்சு கை வச்சுட்டு இருக்கிறீங்க?
உன்னை இருடி உன்னை. ஏய் எங்கடி இறங்குற? அப்ப
காருக்குள்ள உட்காந்துட்டு இருக்கிறேன். எங்க வேற தலைகளையில அவுத்துட்டு
இப்போ என்னடி வேணுங்கிற?
உங்க கூடலாம் மனுஷன் பொழைப்பாங்க.
இப்போ எங்க வார நீ வாட்டுக்கு?
நான் பாட்டுக்கு எங்கேயோ வர கை வச்சிட்டீங்களா? வீட்டுல இருங்க.
எங்கேயே போய் கார்ல ஏறி.
முதல்ல வீட்டுல இருந்து அடிச்சிட்டு இருந்தீங்க. இப்ப அந்த குடி நிப்பாட்டின இருந்து கம்முன்னு இருந்தீங்க. இப்ப ரோட்ல வச்சு அடிக்கிற அளவுக்கு ஆளாயிட்டீங்களா? உங்க கூடலாம் பொழைக்கவே முடியாது. கிளம்பு.
ஏய் கார்ல ஏறி கைதிரி. ஏய் டேய் எல்லாரும் பார்க்குறாங்க கைதிரி.
நான்லாம் வரல.
ஏய் நாங்கள் வார எல்லாம் அங்கே வேடிக்கை வாட்டுக்கிறாங்க போ.
எதுக்கு நீங்க முதல்ல அடிக்கிறீங்க? காரணமே இல்ல, உங்க மேல உங்க மேல இருக்கிற தப்புனாலதான் நான் பேசினேன்.
ஆ என்ன தப்பாக இருந்தாலும் ஓப்பனாக பேசி போல இருந்து சும்மா வா என்னமோ சும்மா மனசுல ஒன்று வச்சுட்டு வெளியிலலாம் பேசிட்டு இருக்கிறது நல்லா இல்லை.
அதுக்கு நீங்க அடிப்பீங்களா? நான் பேசினா இப்படி சண்டை வருன்ட்டு தான் நான் கம்முன்னு இருந்தேன், சரியா? இங்க பாருங்க, பேசினா உங்ககிட்ட இப்படி சண்டை வந்துரும் முத்தி போயிருன்ட்டு தான் நான் வாயை பொத்திட்டு கம்முன்னு இருக்கேன். பையனுக்கோசரம் கம்முன்னு பொழைக்கணுன்ட்டு.
வாயை பொத்திட்டு இருக்கிற மாதிரி தெரியல. ஏதாவது ஒன்று இந்த நச நசங்கிறது, மூஞ்சி தூக்கி வைக்கிறது, ஒரு நம்ம ஏதாவது சொன்னோம்னா சிரிச்சுட்டு பேசுற சிரிச்சு பேசுறது இல்லை.
சரி, நான் இருந்தா தானே உங்களை நச நசங்கிறேன். என்னை விட்டுருங்க, தயவு செஞ்சு என்னை விட்டுருங்கன்ட்டேன். எனக்கு வேண்டாம், நீங்க விட்டுருங்க.
ஏய் ஐயோ எல்லாரும் பார்க்குறாங்க போ.
கம்முன்னு இருந்துருங்க. நீங்க என்னை விடுங்க. பாக்குறாங்கன்னா எதுக்கு என்கிட்ட வந்துட்டு இருக்கீங்க? கிளம்புங்க, என்னை விடுங்க.
காயத்ரி நீ பண்ணுற சரியில்லை காயத்ரி.
நான் சரியில்லைல, யார் சரியா இருக்காங்களோ அவங்க கூட போயிருங்க.
ஏய் நிஜமாலுமே போறியா?
ஆமா நான் போறேன்.
ஏய் ஏய் ஏறி போ, காருக்குள்ள ஏறி.
இப்ப எனக்கு அடிக்க முடியும்னு எச்ச
நான் வீட்டில் போய் எதாவது சரி வீட்டில் இருந்தாலும் அதால எதாக இருந்தாலும் வீட்டுக்கு போய் பேசிக்கலாம்டா. ஓ
மறுபடியும் மறுபடியும் கை வச்சுட்டே இருக்கிறீங்கங்க. அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
போன்னு தானே சொல்லி தள்ளிட்டேன். சரி சரி போ
விடுங்க. நீங்க எதுக்கு இப்படி இது பண்ணிட்டு இருக்கிறீங்க?
போ. வாடி வீட்டில் போய் நீ கோலவான்னு வீட்டில் போய் பாரு என்ன பண்ணுறான் பாரு.
கருமம் மானத்தையே வாங்கி தொலைறாரு. அதுக்கு என்னை விட்டு கருமம், நான் போய்க்கிறேன். ரோட் நடு ரோட்டில் நின்றுட்டு என்னை ஏன் இப்படி உயிரை வாங்கி தொலைறீங்க?
ஏன்னா நீ தாண்டி உயிரை வாங்கிட்டு இருக்கிற பைத்திய.
கம்முன்னு போங்க கூட்டம்.
கேட்குற கேள்வி பதில் சொல்லு சரியா? சும்மா இந்த உம்மானையாட்டே இருந்துட்டு ஊமையாட்டம் இருந்துட்டாலும் இங்கே ஐட்டிங் பண்ணிட்டு கூடாது.
ஆக்டிங் நான் ஒண்ணும் பண்ணல, நீங்க தான் உங்களாட்ட தான் நடிக்கிறீங்க.
நானே சோறாக்கிறேன். ஏன்னா ஒரு காயும் இல்லை ஒன்றும் இல்லை வீட்டில் எதுவுமே வாங்கி வைக்க மாட்டியா?
நான் தான் கடைக்கு போயிட்டு இருக்கேன், நான் வாங்கி கேட்கறது.
கடைக்கு போனால் இப்போ சொல்லி விட மாட்டியா? ஆ தக்காளியோட இல்லையாட்டுக்குதே. ஆ மறந்து எதுக்குடி வீட்டில் இருக்கிற நீ? இங்கே இப்போ தொலைஞ்சிருடி
நான் போய் தொலைறதுக்கு தானே போனேன். என்னை நீங்க தானே இழுத்துட்டு வந்தீங்க. என்னை விட்டு வந்துருக்க வேண்டியதானே? தக்காளிக்கெல்லாம் போய் தொலைய வேண்டியதானே? அப்ப உங்களெல்லாம் நாங்கள் எத்தனை வருஷம் போய் தொலைய சொல்றது?
அப்படின்னு சொல்லுவியா?
என்னை சொன்னீங்கன்னா நானும் திருப்பி சொல்லுவேன். காரணமே இல்லாம எதுக்கு பேசிட்டு இருக்கிறீங்க?
அந்த அளவுக்கு ஆகிப்போச்சா?
இப்போ ஒரு தக்காளி கூட
நீ வேற நீ பேசுகிற வச்சு பாரு, உனக்கு பாரு கமெண்ட்ல வரி.
கமெண்ட்ல போறாங்க.
ம் இப்போ என்னடி ஏதாவது சோறு ஆக்கி வைக்க மாட்டேன். சரி நாமளே ஏதாவது சமைக்கலான்னு வந்தாலும் உள்ள ஒன்றுமே இருக்க மாட்டேங்குது.
நான் தான் ரெண்டு நாளா சொல்லிட்டு இருக்கிறேன், லிஸ்ட் எழுதி வச்சுட்டு கடைக்கு போகணும் கடைக்கு போகன்ட்டு. நீங்க கூட்டிட்டு போக மாட்டீங்க, வந்துட்டு உட்காந்துட்டு என்ன ஒண்ணுமே இல்லைன்னா
சரி வாடி, என்னமோ என்னை பற்றி தெரியும் வந்து சொல்றி வந்து சொல்றி, ஏதோ நினச்சி போகிறாங்க சொல்லு.
நீங்க கேட்டனால என்னால சொல்ல முடியாது. சரியா? அதான் சொன்னேன்ல, சொன்னா எனக்கு தான் இதா இருக்குது. ஏன் பண்ணிட்டு இருக்கிற உங்களுக்கு தெரியாதா? நான் வேற தனியா வந்து உங்களுக்கு விளக்கணும்.
என்னடி பண்ணிட்டு இருக்கிறாங்க எடுத்து வீசுன்னா வச்சுக்கோ.
சும்மா சும்மா இந்த வா கத்துறது, இந்த தூக்கி அடிக்கிறது, இந்த வேலையெல்லாம் வச்சுக்காதீங்க என்கிட்ட. புரியுதா? அடி வாங்கிட்டெல்லாம் உட்காந்துருக்க முடியாது உங்ககிட்ட.
சரி பா. ஆ மூஞ்சி மூஞ்சில முடிக்காது.
என்ன
ஏய்
கம்முன்னு போயிருங்க.
பைத்தியக்காரியே உனக்கு இருக்குதுடி ஒரு நாளைக்கு. ஏய் வேற ஃப்ரிட்ஜ்லேயும் ஒன்றும் இல்லை. ஆ என்னமோ ஆப்பிள் நாலு நாளைக்கு முன்னாடி அரிஞ்ச ஆப்பிள், வெண்ணெய், என்னமோ இது பருப்பு தண்ணி, வெங்காயம் எல்லாம் எடுத்து வச்சுட்டுக்கிறா. ஆ பாருங்க எப்படி ஜாலியாக எப்படி எப்படி ஜம்பமாக கொண்டுக்கிறது பார்த்தியா? ஏண்டி ஒன்றுமே இல்லடியே.
ஒண்ணுமே இல்லதான். நானும் அதான் சொன்னேன், உங்களுக்கு இருக்கிறது நீங்க வேணா போய் ஆக்கி சாப்பிடுங்க, எனக்கெல்லாம் ஒண்ணும் வேண்டாம்.
ஆ உனக்கு சோறு நீ என்ன நாலு நாளைக்கு உண்டான ஒட்டுக்க தின்ட்டியாட்டு தெரியுது. என்ன
தேவையில்லாம வந்து வம்புக்கு இழுத்துட்டு இருக்காதீங்க.
கடையில் ஏதாவது வாங்கிட்டு வந்து வைக்க மாட்டியா?
நானா கடைக்கு போறேன் போய் வாங்கிட்டு வர்றதுக்கு.
ஆ ஏன் உன் அண்ணன் பொண்ணு பார்க்குற போகிற உங்கள் அம்மா வீட்டு போய் ஏறிட்டு போகிற ஆட்டோவிலலாம் போக தெரியுதுல போய்க்கா.
நானா போனேனா? நீங்களா தானே கொண்டு போய் விட்டீங்க. நான் கேட்ட கூப்பிட்றாங்க, நீங்களா தானே கொண்டு போய் விட்டீங்க.
ஆ உங்கள் அம்மா வீட்டில் நான் தான் விட்டேன். அங்கே அதுக்கப்புறம் இங்கே நீ தான் போன, இங்கே எங்கேயும் போனீங்களா?
ஆ ஆமா, பஸ் ஏறி போனேன். அப்புறம் அதுக்கு கார் வச்சு ஆட்டோ வச்சா போக முடியும்?
ஆ அப்படி ஏதோ போய் வாங்கிட்டு வர வேண்டியதானே பஸ் ஏறி.
சரி அப்ப நான் எனக்கு வேணுங்கிறத நான் நாளைக்கு வாங்கிக்கிறேன். சரி, உங்களை எல்லாம் ஒன்றும் வாங்கிட்டு வந்து வர சொல்ல மாட்டேன்.
ஆ மரியாதையாக ஒழுக்கமாக ஜாலியாக பேசி சிரிச்சுட்டு பேசிட்டு நல்லா இருந்தீங்கன்னா நல்லது. இப்படியெல்லாம் மூஞ்சி இப்படி வச்சுட்டு இந்த முகர கிட்டையில இப்படி வச்சுட்டு இருந்தீங்கன்னா வேலைக்கு ஆகாது, வேலைக்கு ஆகாது.
சொல்றேன், என்ன வேலைக்கு ஆகாது? நீங்க பண்றதுக்கு அப்புறம் அப்படித்தான் இருக்க முடியும். உடனே எல்லாம் என்னால இழுத்துட்டெல்லாம் இருக்க முடியாது, எல்லாத்தையும் சகிச்சுக்கிட்டு. புரியுதா?
என்னடி பண்ணாங்க?
ஏன் பண்ற உங்களுக்கு தெரியாதாங்க? என் மனசாட்சி படி நான் கரெக்டா இருக்கிறேன்.
ஆ ஐயோ ஆ ஆ
ஆனா நீங்க அப்படி இல்லை, சரியா? இந்த நக்கல்லாம் பண்ணிட்டு இருக்காதீங்க.
ஆ
தப்பு பண்ற உங்களுக்கு தெரியாதா? என்னடி பண்ண என்னடி பண்ண அப்படின்னா உங்களுக்கு மரியாதை அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்னடி தப்புனாங்க?
சும்மா அந்த காலை தூக்கிட்டு கையை தூக்கிட்டு வந்துட்டு இருக்காதீங்க.
ம் ம் எனக்கு நல்லா ஒன்று தெரிஞ்சு போச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
எப்போ உணர்றீங்களோ உணருங்க.
ஏதாவது ஒன்று சொல்லி சண்டை போட்டு வந்து உருப்படி இவ பொழைக்கிற மாதிரி தெரியல. பொழைக்கிற மாதிரி இருந்தா
அதை நான் சொல்லணும். உங்களுக்கு உருப்படியா பழைக்கிற எண்ணமே இல்லைன்னு நான் சொல்லணும். நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க அதைய. ஏன் சாமி
ஒழுக்கு தேவையில்லாம் ஒழுக்கமாக இருந்துக்கோ.
இங்க வேற ஒழுக்கங்களுக்குன்னு பேசிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு அவ்வளவுதான் மரியாதை கெட்டு போயிரு சொல்லிட்டேன். என்ன ஒழுக்கம் இல்லாம இருக்கிறத நீங்க பாத்தீங்க? நான்லாம் எனக்கு ஒழுக்கமா கரெக்டா தான் இருக்கிறேன். அந்த ஒழுக்கம் உங்ககிட்ட தான் இல்ல. இதுக்கு மேல இப்படி என்னை சொல்லிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க.
நீ என்னையும் மட்டும் ஒழுக்கம் இல்லைங்கிற?
ஆமா, உங்களுக்கு ஒழுக்கம் இல்லதான், ஒழுக்கம் இல்லதான், அப்படிதான் நான் சொல்லுவேன்.
உனக்கு ஒழுக்கம் இல்லையா?
ஆமா,
இந்த அரைஞ்சனா வச்சுக்கோ,
அப்புறம் என்னை மட்டும் எதுக்கு சொல்றீங்க? உங்களை சொன்னா கோவம் ரோசம் பொத்துட்டு வருது இல்ல, அதே மாதிரிதானே எனக்கு.
கண்ட மீனிக்கு வார்த்தை வீசி போடுவேன்.
பேசுவீங்க, அதுக்கு தான் நான் உட்காந்துட்டு இருக்கிறேங்க.
பையன் இருக்கிறான்னு பார்க்குறேன் நான்.
அதே பையனுக்கோசரம் தான் நாங்களும் பார்த்துட்டு இருக்கிறோம்.
நான் இல்லைன்னா புடிங்கி கேப்பை கட்டிடுவியா?
தேவையில்லாம பேசிட்டு இருக்காதீங்க, சரியா?
புடிங்கி தள்ளிடுவியா? ஆ
உங்ககிட்ட நான் பேசுறதுக்கே விரும்பல, தயவு செஞ்சு கம்முன்னு இருந்துருங்க. உங்க வேலையை நீங்க பாருங்க, என் வேலையை நான் பாக்குறேன்.
என்கிட்ட பேச விருப்பம் இல்லைன்னா அப்புறம் வேற யார்கிட்ட போய் பேசுவேன்?
இப்படி பேசிட்டு இருந்தீங்கன்னா நல்லா இருக்காதுங்க, சொல்லிட்டேன்.
அப்புறம் உங்கள்கிட்ட பேச விருப்பம் இல்லைங்கிற?
ஆமா, அர்த்த கடத்தனமா இப்படி வந்து பேசிட்டு இருந்தா உங்களுக்கு நான் தான் சண்டை வருது பேசலன்னு தரல. அப்புறம் எதுக்கு கம்பு ஏறிட்டு வர்றீங்க? வம்புக்கு நான் ஏறிட்டு வர்றீங்க.
இப்போ நீ அங்கேருந்து எதுக்கு ஏறிட்டு வர?
அப்புறம் எதுக்கு அப்படி பேசுறீங்க? எதுக்கு அப்படி சொல்லிட்டு இருக்கிறீங்க?
ஏய்
என்ன என்ன
பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்க? இதுதான் சுயரவா. இப்படி கை வைப்பா. ஏதாவது ஒன்று கேட்டோம்னா இப்படி தான் வந்து அடிப்பா.
சுயரூபா சுயரூபத்தை கண்டுட்டீங்க. வா சாமி, ஒண்ணும் இல்லை, வா.
வந்து எப்படி குப்புன்னு அடிச்சு போட்டு போறா பார்த்தீங்களா? இதுதான் இவ சுயரவம் பார்த்துங்க ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் நீ சாட்சி, இதுதான் சாட்சி. இவ நல்லவா காயத்ரி மாதிரி ஒரு அமைதியான பொண்ணு பார்க்க முடியும். நீ இப்போ பார்த்தீங்களா பஜரி
உங்களை மாதிரி ஆளுகிட்ட இப்படி இல்லைன்னா நீங்க எப்போ ஏசிட்டு போயிருந்திருப்பீங்க.
ஏதோ வீடியோ எடுக்குங்காட்டின்னு ஒரு அடியோட விட்டு இல்லைன்னா சட்டையத்தை கிழிச்சு விட்ருப்பா.
அதான் உங்களை மாதிரி ஆளுகிட்ட எல்லாம் இப்படி எல்லாம் வாய் வாசலாம் பொழைக்க முடியாது. எப்போ போட்டு எரிஞ்சிட்டு போயிருந்திருப்பீங்க. ஏதோ இந்த அளவுக்கு வாய் வாசம் காட்டினா பொழைக்க முடியுது உங்ககிட்ட.
என்னத்தையோ மனசில் வச்சுட்டு பேசிட்டு இருக்கிற காயத்ரி, இது ரொம்ப நாளைக்கு நிலைக்காது.
அதுதான் அதுதான் நானும் சொல்றேன். ரொம்ப நாளைக்கு இது நிலைக்காது. உங்களுக்கா மனசு உறுத்தி தெரிய வரும்ல, அப்ப உணர்ந்துக்குவீங்க நீங்களே.
யார் நீ உணர்றாங்களா நானும் உணர்றேன்னு பாப்பா.
பார்க்கலாம், அதையும் தான் பார்க்கலாம்.
பைத்தியக்காரி. வீட்டில் ஒன்றுமே இல்லை. கடையில் போய் தின்னாலும் எங்கே போய் தோசை தின்னா கூட தோசை நல்லா இருக்க மாட்டேங்குது, இட்லி நல்லா இருக்க மாட்டேங்குது.